எனக்கு இதுதான் வேணும், இப்படிதான் வேணும்னாரு. அஃப்கோர்ஸ் எனி ப்ரொடியூசருக்கு ஒரு கொஞ்சம் அஹ், ஓ இவ்வளோ பண்ணணுமா, இவ்வளோ செலவு பண்ணணுமான்னு நர்வஸ் ஆயிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டு அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வைரமுத்து லிரிக்ஸ் அமிச்சாங்க. சுத்தமா எனக்கு புரியவே இல்லை, இது எப்படி நீங்க ஆல்பமா எடுக்க போறீங்க? நான் கேட்டேன் அவர்கிட்ட, இது how does this work, இதை பார்த்தா கதை இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு. அப்புறம் திருப்பி ஒரு அடுத்த கட்டு அனுப்புவாங்க. ஆம், அதுல நாங்க ஏதாவது கரெக்ஷன் சொல்லுவோம். இதுல ஜிவி பிரகாஷ் வாய்ஸ் இப்படி இருக்கே, நரேஷ் ஐயர் வாய்ஸ் இதுல இப்படி போடலாமான்னு. அப்பதான் யார் ஸ்ரீபிலாம் எவ்வளவு தடவை என்ன திட்டினாருன்னு தெரியல, இவ- இவங்க என்ன வாய்ஸ் எல்லாம் மாத்த சொல்றாங்க அப்படின்னு. And we all had our own fan moments because நான் நரேஷ் ஐயர் uh, அவர் வரும்போதே சொன்னேன், ஐயோ உங்க பெரிய ஃபேன் நாங்க, so very happy he sang on the song. So I am very happy that this this whole team is very talented. Um, Of course Ammu, நான் உங்ககிட்ட சொன்னேன், மேலே வந்து she looked amazing on screen. Thank you so much to have accepted, அவர் மகேஷ் சொன்ன மாதிரி, to act with a new team. It's amazing. அவங்க ஜோசப் அண்ட் முத்து பத்தி சொல்லன்னா அப்புறம் திட்டுவாங்க. ஒரு பக்கத்துலயே வேற உட்காந்துட்டு இருந்தாங்க, நோட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க, யார் யார் பத்திலாம் சொல்லலைன்னு. But thank you so much. என்ன இருந்தாலும் நீங்க ஒரு ஸ்ரீதர் மாஸ்டர் ஸ்டெப்ஸை கட் பண்ணியிருக்க தேவையில்ல அவ்வளோ. அஹ் பா அது பார்த்துக்கோங்க அவரை கொஞ்சம். பட் ரொம்ப அழகா வந்திருந்தது. லைக் சார், நான் ஒவ்வொரு கட்டும் பார்க்கும்போது ஐயோ இதுல என்ன இருக்குது, எனக்கு ஒரு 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 மிடில் பார்க்கும்போது கொஞ்சம் புரியல. But the final version is very good. We are very happy. Thank you so much. Saving the you know best for the last, Sabari. I think we met a couple of times. ஒவ்வொரு டைமும் அவர் ஒரு பேஷனோட ஒரு அது அவர் பேசும்போது தான் எனக்கு அது மேல ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்தது. அவர் வந்து Sabari was very very confident, இது இப்படிதான் இருக்கணும், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணிட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்னு அவர் தான் முக்கால்வாசி கன்வின்ஸ் பண்ணாரு. So again thank you. And again இங்க இருக்க நிறைய கெஸ்ட் எனக்கு தெரியாது personally, but thank you so much for coming. Like they said, it means a lot that you're you know you're here supporting them. So thank you so much. Um, of course, uh, the music, Sribi சொன்ன மாதிரி இன்னைக்கு தான் நான் அவரை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். I've never seen him, but I've heard your music a lot of times. ரிப்பீட்ல கார்ல போகும், அது ஒரு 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 சிலபலும் கேட்டிருக்கோம். It's come out really well. Thank you. Uh, I'm a very happy producer today. Thank you so much. And um, press, please support பண்ணுங்க. It's a new, you know, fresh team. Thank you so much for being here. Again, thanks.